இந்த பழனிவேல் சொல்ல வந்த விஷயத்தை காது கொடுத்து யாருமே கேட்காம இப்ப பாண்டியனும் பாண்டியனோட பசங்களும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு பழனிக்கு பண்ற கொடுமையெல்லாம் பாக்குறப்ப இந்த பாண்டியன் குடும்பத்தை விட முத்துவேல் குடும்பம் எவ்வளவோ பரவாயில்லன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் கிட்ட என்ன நடச்சுங்கிற உண்மையை சொல்றதுக்காக வீட்டுக்காக பழனி போயிருந்தாரு. வீட்டுக்கு வந்த பழனி கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே காது கொடுத்து கேட்காம நீ உங்க அண்ணங்களோட சேர்ந்து திட்டம் போட்டு தான் என்ன ஏமாத்திருக்கிற, உன்னை இத்தனை வருஷமா நம்பினதான் நான் பண்ண பெரிய தப்பு, இதுக்கு மேலே அதே தப்ப நான் பண்ண விரும்பல, ஒழுங்கா வந்த வழியை பார்த்துட்டு அப்படியே போயிரு அப்படி சொல்லிட்டு பாண்டியன் வந்து பழனி வீட்டை விட்டு வெளியே வரட்டுறாரு. மச்சான் தான் புரிஞ்சுக்காம பேசுறாரு, நீயாவது ஏதாவது சொல்லுக்கா, உனக்கு கூடவா என் மேல நம்பிக்கை இல்லாம போயிருச்சு, நான் இப்படி எல்லாம் பண்ணிருப்பேன் நினைக்கிறியாக்கா, நான் சொல்ல வரதை கேளுக்கா அப்படி சொல்லி பழனி போய் அவங்க அக்கா கிட்டயுமே கெஞ்சி பாக்குறாரு. தயவு செய்து அக்கான்னு மட்டும் என்னை கூப்பிட்டுறாத, இனிமேல் உனக்கு அந்த உரிமையே இல்லாம போயிருச்சு, நீ எப்ப எங்களுக்கு போட்டியா கடை ஆரம்பிச்சியோ அப்பயே நீ எனக்கு தம்பி இல்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, உனக்கு சொந்தம் யாருமே கிடையாது, எங்க அண்ணங்களோட பேச்சு கேட்டு தானே இதெல்லாம் பண்ண, இனிமேல் எங்க அண்ணங்களோட வீட்டுல இருந்துக்கோ இல்லைன்னா எங்க வேணாலும் போய் இருந்துக்கோ, ஆனா எங்க வீட்டு பக்கம் மட்டும் வந்துடாத, சொந்தம்னு சொல்லிக்க இனிமேல் உனக்கு இந்த வீட்டுல யாருமே கிடையாது, நான் ஏதாவது கோவப்பட்டு திட்டுறதுக்கு முன்னாடி ஒழுங்கா நீயே வீட்டை விட்டு வெளியே போயிரு, இனிமேல் சுகன்யாவோ நீயோ ரெண்டு பேரும் இந்த வீட்டு பக்கமே வந்துடக்கூடாது, இந்த ஜென்மத்துக்கு என் கண்ணிலே பற்றாத அப்படி இப்படி சொல்லிட்டு இப்ப கோமதி வேற நிறைய சாப விட்டு பழனி வீட்டுல இருந்து திட்டி வெளியே அனுப்புறாங்க. தன்னோட சொந்த அக்காவை இப்படி எல்லாம் பேசுற பார்த்து பழனி வந்து ரொம்பவே இடிஞ்சு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குறப்ப கதிர்க்கு கூட புரியுது, மாமா ஏதோ சொல்றதுக்காக தான் வந்திருக்காரு, அங்க ஏதோ நடந்திருக்கு, அவர் சொல்ல வர விஷயத்தை எங்க வீட்டுல இருக்க யாருமே கேட்கறதுக்கு தயாராவே இல்ல, அவர் சொன்னாதானே உண்மையிலே என்ன நடச்சுங்கிறது தெரியும், அவர் பேசவே விடாம அம்மா அப்பா இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படி சொல்லிட்டு கதிருமே வந்து பாண்டியன் கிட்ட பேசி பாக்குறாரு. மாமா ஏதோ சொல்லணும்னு சொல்லி சொல்றாருல, கொஞ்ச நேரம் அவருக்கு டைம் கொடுங்க, அவர் சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்லிடட்டும், அதுக்கு மேலே உங்களுக்கு கோவம் இருந்தா திட்டுங்க பரவாயில்ல அப்படி சொல்லி கதிர் சொல்றாரு. இதுக்கு மேல இவன் பேசுறத நான் எதுக்குடா கேட்கணும், இத்தனை நாளா என்னோட பேச்சை கேட்டு ஒழுக்கமா நடக்கிற மாதிரி நடந்து கடைசியில என்னை கால வாரிட்டான், இவனோட பேச்ச நான் ஏன் கேட்கணும், இவன் என்ன சொல்லிட போனா இந்த கடை ஆரம்பிச்சதுக்கு எனக்கு எது சம்மந்தம் இல்ல, இந்த கடை இங்கனக்குள்ள ஆரம்பிச்சதே எனக்கு தெரியாது, எனக்கு இந்த கடை ஆரம்பிச்சதுல சுத்தமா விருப்பமே இல்ல அப்படி இப்படி சொல்லி மறுபடியும் போய் தான் சொல்ல போறான். இவனும் அவங்க அன்னைங்களும் திட்டம் போட்டு தானே நம்மளை ஏமாத்திருக்காங்க, இந்த பழனிக்கு சப்போர்ட் பண்ணலாம் என் முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காது, பையன் கூட பார்க்க மாட்டேன், உனையுமே வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவேன் அப்படி சொல்லிட்டு கதிரையுமே பாண்டியன் சேர்ந்து திட்டமும் வேற வழியே இல்லாம பழனிக்கு சப்போர்ட் பண்ணி பேசி இந்த கதிரை இப்ப அமைதியாயிடுறாரு. தனக்காக இந்த வீட்டை பேசுறதுக்கு யாருமே இல்லையா, நான் சொல்ல வர வேண்டிய விஷயத்தை கூட கேட்க மாட்டீங்களே அப்படி சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட தான் பாண்டியனோட வீட்டை விட்டு பழனி வெளியே வந்திருந்தாரு. சரி மச்சான் தான் ஆதங்கப்பட்டு இப்படி பேசுறாருன்னா அக்கா கூட நம்மளை புரிஞ்சுக்காம போயிருச்சு இல்ல, அக்கா வாயால எப்படி நம்மளை துரோகின்னு சொல்லலாம், இத்தனை வருஷமா அக்காக்காக தானே இந்த வீட்டுல நான் கூட இருந்தேன், இது வரைக்கும் சம்பளமே வாங்காம மச்சான் கூட எத்தனை நாளா வேலை பார்த்திருக்கேன், மச்சான் குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம அக்காவை சந்தோஷமா பாத்துக்கணுங்கிறக்காக தானே இவ்வளவு நாள் அந்த குடும்பத்துக்கு உதவியா இருந்தேன், ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம என் மேல எந்த தப்புமே இருக்காதுங்கிறத பத்தி யோசிக்காம இவங்க கடைக்கு போட்டியா கடை ஆரம்பிச்சிட்டேன்னு நினைச்சுக்கிட்டு என்னைய போய் துரோகின்னு சொல்லிட்டாங்களே அப்படி சொல்லி பழனி அழுதுகிட்டே மறுபடியும் கடைக்கு வராரு. வெளியே போன பழனி ரொம்பவே லேட்டா தான் கடைக்கு வரதை பார்த்ததுமே முத்துவேல் வந்து முத நாளே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா பழனி உனக்கு கடை இன்னைக்கு தான் திறந்திருக்கிறோம், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம முத நாளே போய் இப்படி ஊர் சுத்திட்டு வர, இப்படி பொறுப்பு இல்லாம இருந்தா எப்படி உன்னால கடை நடத்த முடியும், இந்த பாண்டியன் கடையில இருக்கிற மட்டும் எவ்வளவு பொறுப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த, அப்புறம் ஏன்டா உன்னோட சொந்த கடையில உன்னால வேலை பார்க்க முடியலையா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற அப்படி சொல்லி முத்துவேல் திட்டுறாரு. நான் இன்னும் ஊரை சுத்தி பாக்குறக்காலாம் போலன்னு, நான் எங்க அக்கா வீட்டுக்கு தான் போயிருந்தேன், எங்க அக்கா வீட்டாளர்களை கூப்பிட்டு வரலான்னு தான் போயிருந்தேன், என்ன பண்றது எல்லாமே என்னோட நேரம் அப்படி சொல்லி பழனி அழுகுறாரு. என்னடா ஆச்சு உங்க அக்கா வீட்டாளு யாரும் வரலையா, அவங்க எல்லாம் வந்தாதான் விளக்கேத்துவேன் அப்படி இப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன், இன்னுமே வராம இருக்கிறத பார்த்தா அவங்க எதுவும் உங்க கூட சண்டை போட்டாங்களா, எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு நீ கடை ஆரம்பிச்சது பிடிச்சிருக்காது, எல்லாருமே கோவமா இருந்திருப்பாங்க, அது வேற ஒண்ணும் இல்லடா பழனி, நீ சொந்தமா கடை வச்சுட்ட இனிமேல் அவங்க கடையில வேலை பார்க்க மாட்டேன், சம்பளமே வாங்காம நம்ம கடையில இனிமேல் எடுபடி வேலை பார்க்கறதுக்கு யாரு கிடைப்பா, திருத்துப்படி இவங்க அன்னைக்கு இவங்களை இப்படி பண்ணி கொடுத்துட்டாங்களே அப்படி சொல்லிட்டு அந்த பாண்டியன் வீட்டுக்காரங்கனால பொறாம தாங்க முடியாது, அதனால தான் வராம இருந்திருப்பாங்க, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, நீ உன்னோட வாழ்க்கையை பாக்குறதுக்கு பாரு அப்படின்னு சொல்லி இங்க சக்திவேல் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இத்தனை நாளா நான் எங்க அக்கா குடும்பத்து மேல இவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், ஆனா அந்த ஒரு கடை விஷயத்துல இவ்வளவு கோவப்படுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இவ்வளவு பாசமா இருந்த என்னோட அக்காவே இன்னைக்கு என்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறையா இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடக்கூடாது, உனக்கு இந்த சொந்தம் இந்த வீட்டுல யாருமே கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருச்சு. அவங்களால எப்படி இப்படி எல்லாம் பேச முடிச்சுன்னு எனக்கு தெரியல. என் மச்சான் கடை பக்கத்துல இந்த கடையை ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு உங்க கூட வந்ததுக்கு அப்புறம் தானே எனக்கே தெரிஞ்சு. அப்படி இருந்துமே வந்துட்டு நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்படி பண்றதெல்லாம் ரொம்பவே பெரிய தப்பு, எனக்கு இதுல விருப்பமே இல்ல, நான் வேணுமா மச்சான் கிட்ட போய் ஒரு வாட்டி அனுமதி கேட்டுட்டு வரேன் தானே சொன்னேன். நான் இவ்வளவு தூரம் அவர் மேல மரியாதை வச்சிருக்கேன், ஆனா வீட்டுக்கு போனா அவர் என்னை சுத்தமா பேசவே விடாம நீ உங்க அண்ணங்களோட சேர்ந்து திட்டம் போட்டுதான் அப்படி பழி வாங்கிட்ட, கூடவே இருந்து துரோகம் பண்ணிட்டு அப்படி இப்படி சொல்லி அக்காவும் மச்சாவும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருமே என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. சரி வீட்டுல இருக்க வேற யாராவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்கன்னு பார்த்தா ஒரு ஆள் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசவே இல்ல. எல்லாருமே நடக்கிற பிரச்சனை நின்று அமைதியா வேடிக்கை தான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அக்காக்கு எப்படி என்ன இப்படி பேசுறதுக்கு மனசு வந்துச்சுனே தெரியல. இனிமேல் என்ன இந்த வீட்டு பக்கமே வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் எங்க போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பழனி அழுக ஆரம்பிக்கிறாரு. பாண்டியன் வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்துருச்சா, அப்ப இனிமேல் நம்ம வீட்டுக்காருக்கு அங்க வேலை கிடையாது, இனிமேல் அக்கா பாசத்துல நம்மளையும் கொண்டு போய் அங்க வச்சு சிரமப்படுத்த மாட்டாரு, இனிமேல் நம்ம விருப்பப்பட்டபடி சந்தோஷமா அந்த முத்துவேல் சக்திவேல் வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சோனியா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பழனி வாயால இந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுமே இங்கிட்ட சக்திவேலுக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. எப்படியோ ஒரு வழியா அந்த பழனிக்கு சொந்தமா கடை வச்சு கொடுத்து இந்த பாண்டியன் குடும்பத்தை பழனிக்கு எதிராக திருப்பி விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தம்பி போய் மறுபடியும் அந்த பாண்டியன் வீட்டாளரோட ஒட்ட மாட்டான். இதுவே பாண்டியன் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடியா தான் இருக்கும். இனிமேல் அந்த பாண்டியனுக்கு எடுபடி வேலை பார்க்கறதுக்கு யாரு இருக்கா? சம்பளமே வாங்காம இனிமேல் யாருக்கு அவனுக்கு அந்த வேலை எல்லாம் பார்த்து கொடுக்க போறா? இதுக்கப்புறம் தான் பாண்டியன் குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா மாட்ட போறாங்க. கடையெல்லாம் ஓடாம நஷ்டமாயி அப்படியே அந்த ஒட்டுமொத்த குடும்பம் நடுத்தருக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி சக்திவேல் சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் முத்துவேல பார்த்தோன்னா பழனியை கூப்பிட்டு, உனக்கு யாருமே இல்லைன்னு இதுக்கப்புறம் வருத்தப்படாத பழனி, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு பிரச்சனை நடந்துதான் அந்த பாண்டியன் வீட்டாளர்களோட சுயரூபம் உனக்கு தெரியணும்னு இருந்திருக்கு. எப்படியோ ஒரு வழியா இப்பயாவது உங்க அக்கா வீட்டாளர்களை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டே இல்ல. இதுக்காக தான் நாங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம், அந்த பாண்டியன் வீட்டாளர்களை நம்பாத, நீ தான் அவங்க மேல பாசம் வச்சிருக்கிற, அவங்க யாருக்குமே உன் மேல பாசம் கிடையாது. இனிமேல் நீ அந்த பாண்டியன் வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், உனக்கு நாங்க யாருமே இல்லாமையா போயிட்டோம், இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, இந்த கடை பிடிக்கலன்னா சொல்லு, நமக்கு மில்லு இருக்கு, உனக்கு பிடிச்ச பிசினஸ் வச்சு நடத்து, இதுக்கப்புறம் நீ இந்த பாண்டியன் வீட்டை நம்பி இருக்க தேவையில்ல, இனிமேல் நம்ம வீட்டுக்கே நிம்மதியா வந்துடா பழனி அப்படின்னு சொல்லி முத்துவேல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் சோனியாமே வந்து பழனி கிட்ட, உங்களுக்கு இப்பவாவது உங்க அக்கா குடும்பத்தை பத்தி தெரியுதா? நீங்க சொந்தமா கடை ஆரம்பிக்கிறது பிடிக்காம தான் அவங்க இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க. இதுவே சரவணன் சொந்தமா கடை ஆரம்பிச்சு அப்படி எல்லாம் பண்ணுவாங்களா? குடும்பத்தோட எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சரவணனுக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லி வேணுங்கிற உதவியெல்லாம் பண்ணி சந்தோஷமா தானே வச்சிருப்பாங்க. அப்புறம் ஏன் நீங்க ஆரம்பிச்சா மட்டும் இப்படி எல்லாம் பண்றாங்க? இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இத்தனை வருஷமா அந்த பாண்டியனோட கடையில நீங்க சம்பளமே வாங்காம எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. உங்களை மாதிரி சம்பளமே வாங்காம யார் வந்து அந்த கடையில வேலை பார்ப்பா? சம்பளமே தராதனாலதான் அந்த செந்திலே வந்துட்டு பாண்டியன் கடையில வேலை பார்க்காம கவர்மெண்ட் வேலைக்கு போயாச்சு. அதனாலதான் கதிர் கடைக்கு வர சொன்னா கூட கதிருமே கடைக்கு வராம சொந்தமா டிராவல்ஸ் வச்சு கதிருமே போயாச்சு. இப்ப இருக்கிற கடையுமே வந்துட்டு கண்டிப்பா சரவணனுக்கு தான் போகுது. இத்தனை வருஷமா கடையில வேலை பார்த்தவங்களுக்கு என்ன கிடைச்சிரும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. காலத்துக்கு உங்களை ஏமாத்தி இப்படியே வேலை வாங்கிட்டு கடைசி வரைக்கும் உங்களுக்கு சம்பளமே கொடுக்காம ஏமாத்திட்டு தான் இருந்திருப்பாங்க. நீங்களும் உங்க அக்கா மேல இருக்கிற பாசத்துல இது எதுவுமே புரிஞ்சுக்காம ஏமாந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. திடீர்னு இப்ப நீங்க கடை ஆரம்பிச்சிட்டீங்க, இனிமேல் அவங்களோட கடைக்கு போக மாட்டீங்க, நீங்களாம் வாழ்க்கையில சொந்த கால நின்னு முன்னேற போறீங்க அப்படின்னு தெரியுமோ அவங்களால அது எதையுமே பொறுத்துக்கவே முடியல. இதெல்லாம் தாங்காம தான் அவங்க இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க.
இதுக்கு மேல நான் சொல்றதை புரிஞ்சு நடந்துக்கங்க. உங்க அக்கா மேல நீங்க பாசம் வைங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. அதுக்காக உங்களை முட்டாள்தனமா முழுசா நம்பாதீங்க. இன்னைக்காவது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா எனக்கு அதுவே போதும் அப்படி சொல்லிட்டு இப்ப சோனியாமே வந்து பழனியோட மனசை மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியா பிரச்சனை எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அக்காவும் மச்சானும் திட்ட வேண்டியதெல்லாம் திட்டி முடிச்சிட்டாங்க. இனிமேல் அந்த குடும்பத்துக்கு நமக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பழனி உட்கார்ந்திருக்கப்ப இங்க கடைக்கு சரவணன் கூப்பிட்டு வர செந்தில் வந்துட்டு பழனி கூட பயங்கரமா சண்டை போடுறாரு. எங்க அம்மா அப்பா சொல்ற மாதிரி நீ துரோகி தான், உனக்கு அந்த பேர் தான் கரெக்டா இருக்கும். இத்தனை வருஷமா எங்க குடும்பம் எல்லாரும் சேர்ந்து உன்னை அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டோம். அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு துரோகம் பண்ற உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? கூடவே இருந்து எங்க அப்பாவை காலை வாரிட்டு இல்ல, உனக்கு இத்தனை வருஷமா தொழில கத்து கொடுத்தது எங்க அப்பா தான். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அப்பா கடை பக்கத்துல இவ்வளவு பெரிய கடையை ஆரம்பிச்சிருப்ப, உன்னையெல்லாம் மாமான்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படி இப்படி சொல்லிட்டு பழனியோட கடைக்கு வந்து செந்தில் வந்து பழனி அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. அவ்வளவு தூரம் செந்தில் திட்டியுமே பழனி எதுவுமே பேசாம அமைதியா தான் இருக்காரு. ஆனா செந்தில் பேசுற சுத்தமா பிடிக்காம சக்திவேல் வந்துட்டு எங்களோட கடைக்கு வந்து என் தம்பியவே நீ மிரட்டிடுவியா, உனக்கு என்ன அவ்வளவு தைரியமா அப்படி சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறவே சக்திவேல் வந்து செந்தில் பிடிச்சு அடிக்கிறாரு. இதனால சக்திவேலுக்கு செந்திலுக்கு இடையில ரொம்பவே வந்துட்டு வாக்குவாதம் அதிகமாகி ரெண்டு குடும்பத்துக்கு இடையில சண்டை வர பாக்குது. இதை பார்த்ததுமே டென்ஷன் ஆன பழனி வந்துட்டு நீங்க எல்லாம் சொல்ற மாதிரி நான் துரோகி தான், உங்க குடும்பத்துக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன் தான், உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நான் இங்க மளிகை கடையை வச்சு உட்காந்துருக்கிறேன். இப்ப என்ன பண்ணணுங்கிற, அதான் உங்க அப்பா அம்மாவும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்கல்ல, தயவுசெய்து என்னை இதுக்கப்புறமா அதை விட்டுருங்க, நிம்மதியா வாழ விடுங்க. நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி நான் துரோகியாவே இருந்துட்டு போயிடுறேன், என்னோட கடையில உனக்கு இங்க என்ன வேலை, ஒழுங்கா வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பழனியை வந்து செந்தில் மிரட்டி அனுப்புறாரு. இங்க பாண்டியனோட கடைக்கு போற செந்தில் வந்துட்டு நடந்த விஷயத்தை ஒண்ணு விடாம அப்படியே பாண்டியன் சொல்லிடுறாரு. ஏற்கனவே பழனி மேல கோவமா இருந்த பாண்டியன் வந்துட்டு செந்தில் வந்து சொன்னதெல்லாம் கேட்டு இன்னுமே கோவமாயிடுறாரு. போதாத குறைக்கு இப்ப முன்ன மாதிரி இல்லாம பழனி கடை ஆரம்பிச்சதுல இருந்தே கஸ்டமர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பாண்டியன் கிட்ட பேசுற சரவணனுமே உன்ன மாதிரி கடைக்கு வந்து கஸ்டமர் எல்லாம் வர்றது இல்லப்பா, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் எல்லாருமே வந்து அந்த மாமாவோட கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம எப்படிப்பா கடையை நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் போய் பாண்டியன் கிட்ட புலம்பிட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் அமைதியா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது, என்னால ஒரு அளவுக்கு தான் பொறுமையாவே இருக்க முடியும். நம்ம கடையை நஷ்டமாக்கிட்டு இந்த முத்துவேல் குடும்பம் நம்ம முன்னாடி வாழலாம்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு தக்க பதிலடி நான் கொடுப்பேன், என்னோட டைம் வரப்ப உங்க எல்லாருக்குமே நான் பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கப்புறமா பாண்டியனோட பசங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் இந்த குமார் கிட்ட எப்படி பிரச்சனை பண்ணாங்களோ அதே மாதிரி பழனி கிட்ட பிரச்சனை பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த கதிர் சரவணன் அமைதியா இருந்தாலும் கண்டிப்பா செந்தில் அமைதியா இருக்க மாட்டாரு, பழனி கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண தான் போறாரு. செந்தில் பண்றதெல்லாம் பழனி பொறுத்துக்கிட்டு இருந்தாலும் இங்கிட்ட முத்துவேல சக்தியெல்லாம் கண்டிப்பா அமைதியா இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு குடும்பத்துக்கு இடையில நடக்கிற பிரச்சனை இல்ல இந்த பழனி தான் மாட்டிட்டு தவிக்க போறாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.